வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். விண்வெளி துறையில் ஸ்பேஸ் டெக்னாலஜியில் நம்ம இந்தியா சாதனைக்கு மேலே சாதனையாக படைச்சுக்கு இருக்கோம். நம்ம இந்தியாவுடைய விண்வெளி துறையுடைய சாதனையில் அடுத்த ஒரு மைல்கல்லை நம்ம இந்தியா எட்ட இருக்கு. என்ன தெரியுமா? வர மே மாதம் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு நம்ம இந்திய விண்வெளி வீரரான சுபான்சு சுக்லா அவர்கள் செல்ல இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவல் கிடைச்சிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? தமிழக முதலமைச்சர் stalin அவர்கள் சில விஷயங்கள் பேசியிருக்காரு. இதனால திமுக பாஜக இடையே பயங்கர டிபேட் ஒன்று உருவாயிருக்கு. அப்படி stalin என்ன பேசியிருக்காரு? அமித்ஷா அல்ல, எந்த ஷா வந்தாலும் சரி உங்களால தமிழகத்தை ஆள முடியாது, எப்பவுமே டெல்லிக்கு தமிழ்நாடு அப்படிங்கிறது அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் அப்படின்னு சொல்லிட்டு stalin பேசியிருக்காரு. உங்களுடைய பரிவாரங்கள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு வாங்க, ஒரு கை பார்ப்போம் அப்படின்னு முதல்வர் stalin அவர்கள் சமீபத்தில் பேசியிருக்காரு. முதல்வருடைய பேச்சுக்கு மிக கடுமையான எதிர்ப்புகளை பாஜக முன்வைக்கிறாங்க. உங்களால தமிழகத்தை ஆள முடியாது அப்படின்னு சொல்லிட்டு stalin பேசுறாருல, அப்புறம் எதுக்காக திமுகவினர் பாஜக அதிமுக கூட்டணி மறுபடியும் உறுதியானதுனால கதறிக்கு இருக்காங்க? ஒரு மூணு நாள் நாலு நாளா தொடர்ந்து திமுகவினர் ஏன் கதறிக்கு இருக்காங்க? பேப்பர்ல கூட என்ன வெளியாகுது அப்படின்னா, அதிமுக பாஜக கூட்டணி உறுதியானதுனால கிட்டத்தட்ட நூத்தி எண்பத்தி ஆறு தொகுதிகளை என்டிஏ பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. தேமுதிக பாமகவும் என்டிஏக்குள்ள வந்துட்டாங்கன்னா நூத்தி எண்பத்தி ஆறு தொகுதிகளை என்டிஏ ஜெயிக்கும். நூத்தி எண்பத்தி ஆறுனா ஆப்வியஸா திமுகவுடைய கூட்டணி படுதோல்வியை சந்திக்கும் அப்படின்னு அர்த்தம். மீடியாக்கெல்லாம் பிளாஷ் நியூஸ் வெளியிடுறாங்களே, பேப்பர்ஸ்ல இந்த செய்திகளை பார்க்க முடியுது. அதனால திமுகவினர் மூணு நாலு நாட்களாக கதறிக்கு இருக்காங்க. முன்னாடி திமுகவுடைய ஆதரவு மீடியாக்கள் என்ன பண்ணாங்கன்னா, பாஜக அதிமுக கூட்டணி அமைஞ்சிடவே கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தீர்க்கமாக இருந்தாங்க. அதனால அதிமுக பாஜகக்குள்ள சண்டையை மூட்டி விடுற மாதிரி கேள்விகளா கேட்டுக்கிட்டு இருந்தாங்க திமுகவுடைய மீடியாக்கள். இது எல்லாத்தையும் தாண்டி பாஜக அதிமுகவுடைய கூட்டணி மீண்டும் அமைஞ்சிருச்சு. மறுபடியும் திமுக ஆதரவு மீடியாக்கள் என்ன தெரியுமா பிளான் பண்ணியிருக்காங்க? திமுக கிட்ட இருந்து என்ன உத்தரவு வந்திருக்கு தெரியுமா? ஏதாவது சண்டையை மூட்டி விடுங்க, இந்த கூட்டணி ஆட்சி விவகாரத்துல கூட்டணி ஆட்சியா இல்லையா அப்படிங்கிற இந்த விவகாரத்துல பாஜக அதிமுகக்குள்ள மறுபடியும் சண்டையை மூட்டி விடுங்க அப்படின்னு திமுகவினருடைய உத்தரவின் பேர்ல மீடியாக்கள் அது மாதிரியே ட்ரிகர் பண்ற மாதிரியே கேள்வி மேல கேள்வியா கேட்டுக்கு இருக்கிறது தெரியாதுன்னு நினைச்சிட்டீங்களா? அப்ப திமுகவை பொறுத்த வரைக்கும் வெளியில யார் என்ன கூட்டணி வச்சாலும் திமுகவை ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது அப்படிங்கிறது வெளியில. உள்ள ஐயோ அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சிருச்சா போச்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி கதறது, இதை தான் பார்த்துட்டு இருக்கோம்ல அப்படின்னு பாஜக கடும் விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. annamalai என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாடு எப்பயுமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் அப்படின்னு சொல்லிட்டு stalin பேசினார்ல, அதுக்கு annamalai என்ன சொல்லியிருக்காருன்னா, அவுட் ஆஃப் கண்ட்ரோல் கிடையாது, அவுட் ஆஃப் கான்டாக்ட். தமிழக மக்களோட stalin அவர்கள் அவுட் ஆஃப் கான்டாக்ட் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. எந்த பிரச்சனை வந்தாலும் மக்கள் மக்களால் வந்து தொடர்பு கொள்ள முடியாத ஒரு முதல்வராக இருக்காரு, அவுட் ஆஃப் கான்டாக்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு annamalai பதிவு போட இது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பிரதமர் மோடி சமீபத்தில் அமெரிக்கா போயிருந்தார்ல, ட்ரம்ப் கிட்ட முக்கியமாக அங்கே இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள் அமெரிக்கால இருந்துகிட்டு இந்தியாவுக்கு எதிராக செயல்படுறானுங்க பார்த்தீங்களா, குறிப்பா இந்த காலிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் அமெரிக்கால இருக்கானுங்க, அவங்க மேல ஆக்ஷன் எடுங்க, இந்தியாவுடைய வாண்டட் லிஸ்ட்ல யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபைலை ட்ரம்ப் கிட்ட கொடுத்ததாகவும், ட்ரம்ப் டெஃபினட்டா இவங்க எல்லாத்தையும் கைது பண்ணுவோம் அப்படின்னு ட்ரம்ப் உறுதி தெரிவித்ததாகவும் சில செய்திகள் வெளியானுச்சு. இப்போ என்ன தகவல் வெளிவந்திருக்குன்னா, அந்த தகாவூர் ராணா அப்படிங்கிறவன் மும்பை டெரர் அட்டாக்ல அக்யூஸ்ட் அவன் அவன் சமீபத்தில் இந்தியாவுக்கு நாடு கடத்தப்பட்டான், என்ஐஏ விசாரணை நடத்திக்கிருக்கு, இது தெரியும். இப்போ இன்னொரு தகவல் என்ன அப்படின்னா, ஹாப்பி பசியா அப்படிங்கிற ஒரு காலிஸ்தான் ஆதரவு தீவிரவாதி, இப்போ இவனை அமெரிக்காவில் வச்சு அமெரிக்காவுடைய எஃப்பிஐ கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. இந்தியாவுடைய வாண்டட் லிஸ்ட்ல இருக்கிறவன் இவன் ஹாப்பி பசியா அப்படிங்கிறவன். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த வருஷம் நீங்க பார்த்தீங்கன்னா அம்ரிட்சர் இருக்கு பார்த்தீங்களா, அம்ரிட்சர்ல சீனியர் போலீஸ் ஆஃபீஸருடைய வாகனம் எக்ஸ்ப்ளோர்ட் ஆனிச்சு, வெடிக்க செஞ்ச வழக்கில் இவன் மெயின் அக்யூஸ்ட் இவன். இப்போ இவனை அமெரிக்காவில் வச்சு கைது பண்ணியிருக்காங்க காவல்துறை. ஹாப்பியான தகவல். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.